நம் கிறிஸ்தவத்தில் மூன்று நாள் என்பது பைபிளில் பல இடங்களில் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. அதை இன்று பார்ப்போம். ஒன்று. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல், மூன்று நாள். இயேசு சிலுவையில் அறையப்பட்டார். அது ஒரு சாதாரண மரணம் அல்ல. அது மனிதரின் பாவங்களுக்கான பலி. அந்த நாள் சீஷர்களுக்கு இருள் சூழ்ந்தது, நம்பிக்கை உடைந்தது. இயேசு மூன்று நாட்கள் கல்லறையில் இருந்தார். எல்லாம் முடிந்தது போல தோன்றியது. ஆனால் மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து நான்கு. மூன்றாம் நாளில் ஜெயம். மரணம் தோற்றது, சாத்தான் தோற்றான், உயிர்த்தெழுதல் வென்றது. மூன்று நாள் என்பது மரணத்தின் மீது வெற்றி. இரண்டு. யோனா மூன்று நாள். யோனா தேவனின் கட்டளையை மீறினான். அவன் ஓடினான். ஆனால் தேவன் அவனை விட்டுவிடவில்லை. யோனா மீனின் வயிற்றில் மூன்று நாள் மூன்று இரவுகள் இருந்தார். அங்கே என்ன நடந்தது? தீர்ப்பு, மனம் திரும்புதல், ஜெபம். பிறகு விடுதலை. இயேசு இதை பற்றியே சொன்னார். யோனா மூன்று நாள் இருந்தது போல் மனிதகுமாரனும் இருப்பார். மத்தேயு பனிரெண்டு நாற்பது. மூன்று நாள் என்பது புதிய ஆரம்பம். மூன்று. எஸ்தர் மூன்று நாள் ஜெபம். ஒரு தேசமே அழிவின் விளிம்பில் இருக்கும்போது எஸ்தர் சொல்கிறாள், நான் ராஜாவிடம் போதேன். ஆனால் அதற்கு முன் மூன்று நாள் உபவாசமும் ஜெபமும் செய்யுங்கள். மூன்று நாட்கள் அழுகை, உபவாசம், தேவன் மேல் உருகி ஜெபித்தல். அதன்பின் ஜனங்களுக்கு விடுதலை, மரணம் திட்டம் முறியடிப்பு. மூன்று நாள் என்பது தேவன் மனிதருக்காக எழுந்து நிற்கும் நேரம். நான்கு. மூன்றாம் நாளில் தேவன் செயல். வேதாகமம் சொல்கிறது, மூன்றாம் நாளில் அவர் நம்மை உயிர்ப்பிப்பார். ஓசியா ஆறு இரண்டு. மனிதன் நினைக்கிறான் தேவன்தான் தாமதிக்கிறார். ஆனால் உண்மை என்ன? தேவன் தாமதிக்கவில்லை, அவர் தயார் செய்கிறார். மூன்றாம் நாள் தேவனின் செயல் ஆரம்பம். ஐந்து. திரித்துவம் மூன்று. தேவன் ஒருவரே, ஆனால் வெளிப்பாடு மூன்று. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். மூன்று என்பது தேவனின் முழுமை. கிறிஸ்தவத்தில் மூன்று நாள் என்றால் சோதனைக்கு பின் ஜெயம், மரணத்துக்கு பின் உயிர், கண்ணீருக்கு பின் மகிழ்ச்சி, காத்திருப்புக்கு பின் தேவனின் செயல். இன்று நீங்க முதல் நாளிலோ அல்லது இரண்டாம் நாளிலோ இருக்கலாம். ஆனால் நிச்சயம் மூன்றாம் நாள் வருகிறது. தேவன் உங்களை மறக்கவில்லை. உங்கள் வாழ்க்கைக்கும் உயிர்த்தெழுதல் உண்டு. கர்த்தர் நம்மோடு இருந்து அதிசயங்கள் செய்யப் போகிறார். ஆமேன்.